ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலையுமே கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த கிரகநிலைகளுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான பலன்களுமே வந்து இருக்க போகுது. இதனோடு மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகளுக்கு பிறகு நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படும். அந்த வகையில் தற்போது வந்திருக்கக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமாவாசை தான். அந்த அமாவாசை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் அதற்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரொம்பவே புனிதமான ஒரு மாதமாக வந்து கருதப்படுது. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருப்பது தான். இருந்தாலுமே கூட இதில் இன்னமும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அமாவாசை தாங்க. ஆடி அமாவாசை மிகப்பெரிய அமாவாசை. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஆண்டு முழுவதும் அமாவாசை அப்படிங்கிறது வந்தாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆடியில தாங்க தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமானது ஆரம்பிக்கும். அப்போதான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதத்தை வந்து சொல்கிறாங்க. அதனால் ஆடி மாத அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமாக இருக்கட்டும், திதியாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்முடைய முன்னோர்களை வந்து நேரடியாக வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய திதி ஆரம்பமாகக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை சனிக்கிழமை மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகுது. மேலும் இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்குமே வந்து காணப்படுது. ரொம்பவே அற்புதமான அமாவாசையில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக தாங்க இருக்குது. அதாவது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில் புதனுடைய வக்ர பயிற்சியும், ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் பயிற்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிர பகவானுடைய பயிற்சி, ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வுகள் அப்படின்னு கிரகங்களுடைய மாறுதல்களானது ஏற்படுது. இது போன்ற நிறைய கிரக மாற்றங்களானது அமாவாசைக்கு பிறகு வந்து நிகழ இருக்குங்க. இதன் அடிப்படையில் இப்போ சிம்மராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள்.
இது போல் வர இருக்கக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய பலன்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது நம்மளால் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியும். அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, ஜோதிடம் யாருக்கெல்லாம் பார்ப்பதற்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து எங்களோட ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிகளில் ரொம்பவே அதிகாரத்துவத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அது சிம்மராசினியர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியனை ராசியை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய இவர்கள் எப்போதுமே பெரியவர்களுடைய ஆசைகளை பெற்று வாழ்க்கையில சாதனைகளை புரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அரசு வேலைகளில் அதிக அளவு இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிம்மராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அதிகாரத்துவமானது இவங்க கிட்ட காணப்படும். சூரியனுடைய அம்சத்தோடு இருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்ப்பவர்களை தக்க சமயத்தில் வந்து வெற்றி பெறுவீங்க. இது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்குங்க. எதிர்பாராத நல்ல நல்ல திருப்பங்களை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. இதனால் உங்களுடைய மனதில் மிகுந்த ஒரு சந்தோஷமானது ஏற்படும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே கூட அதை நீங்கள் சமாளித்து முன்னுக்கு வந்துடுவீங்க. மேலும் இந்த ஒரு முறையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முடிவுகளுமே உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவான முடிவுகளாக இருக்கும். ஸோ இது போன்ற முடிவுகள் எல்லாமே இது வரைக்கும் இழுபறியான காரியங்களை எல்லாத்தையும் கூட இனி சாதகமாக வந்து நடத்தி முடிச்சு கொடுத்துடும். ஸோ தனஸ்தானத்தில் உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய பொருளாதாரம் நல்லபடியாக மேலோங்கி காணப்படும். மேலும் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய மிகப்பெரிய செயல்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்து முடிப்பீங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அனைத்து விதமான செல்வங்களையும் பெறக்கூடிய மாதமாக தாங்க காணப்படுது. ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. இன்னுமே சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. பழைய பாக்கிகளை எல்லாம் இந்த டைமில் வசூல் செஞ்சிடுவீங்க. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் புதிய நபர்கள் மூலமாக நிறைய ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதில் உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவும் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை இந்த டைமில் உங்களுக்கு அதிகரிக்குங்க. என்னெல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகை பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி அதிக அளவு சிந்தனையானது இந்த டைமில் கிடைக்கும். மேலதிகாரிகளுக்கு கொடுத்து வந்த வேலைகளை கூட நீங்கள் திறமையோடு வந்து செய்து அதற்குரிய பாராட்டுக்களையும் வெகுமதிகளையும் வந்து பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த டென்ஷன் எல்லாமே இனி நீங்கி குடும்ப நிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் சுமூகமாகவும் காணப்படும். குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு பாண்டிங்கானது இருக்கும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படும்.
அதே நேரம் குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து கிடைக்குங்க. அதே நேரம் பெண்களுக்கு எந்த ஒரு தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஆற்றலானது இருக்கும். மனதில் மகிழ்ச்சி இருக்கும். அதே நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எதிர்காலம் பற்றிய சிந்தனை இப்போதாங்க அதிகரிக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக இருக்காரு. இருந்தாலுமே கூட இப்போ வக்ரம் பெற்று இருப்பதால பெரிய அளவில் பாதிப்புகளானது உங்களுக்கு இருக்காது. ஸோ அது நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் என்ன ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தான் வந்து பெற்றுக் கொடுக்கும். அதே போல தாங்க அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய ஆயுதங்களை கையாளும் பொழுது வாகனங்களை ஓட்டும் பொழுதும் எச்சரிக்கையோடு இருக்கணும், அவசியமான ஒன்று. அதே நேரம் இந்த டைமில் வீண் செலவுகளை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நிலையில தான் கிரகமைப்புகள் எல்லாம் இருக்குது. முடிந்தாலுமே கூட நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் ஒரு அர்த்தமுள்ள செலவுகளாக மாற்றி அமைத்துக்கோங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட அது உங்களுக்கு எடுபடாமல் கூட போயிடும். ஒரு சில சமயங்களில் இது போன்ற விஷயங்களை செய்யாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஸோ முடிந்த அளவுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே சாமர்த்தியமாக வந்து சமாளிப்பீங்க. பொதுவாக நட்சத்திர ரீதியாக பலன்களை பார்க்கும் பொழுது எல்லா வகையிலுமே வந்து மாற்றம் பெறும். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் மற்றும் வியாபாரத்தின் மூலமாக வரவேண்டிய லாபங்கள் எல்லாமே தாமதப்படலாம். ஸோ எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு ஓரளவு கண்டிப்பாக கிடைச்சிடும். ஆர்டர்களுக்காக இருந்து வந்த அலைச்சல்களும் இனி வந்து குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லாத ஒரு மாற்றமானது ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த டைமில் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். ஸோ கணவன் மனைவிக்கு இடையே நிதானத்தை வந்து கடைபிடித்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும் பொழுதும் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தோடு இருக்கணும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உடைய அன்பர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கும் போதும் அந்த காரியம் முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வீணாக ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சக மாணவர்களோட வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்துட்டு நல்லபடியாக வந்து படிக்கணும். அது உங்களுக்கு ரொம்பவும் முக்கியம். என்னதான் அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலுமே கூட நீங்கள் அதையெல்லாம் சாதகமாக மாற்றுவதற்கு ஆன்மீக ரீதியாக எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. அமாவாசைக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடப்பதற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் அபிஷேகம் செய்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா விதமான தொல்லைகளுமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களானது சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும்.
இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்கள் வந்து காணப்படுது. இந்த தினங்கள்ல முக்கியமான முடிவுகள், வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்த்துக்கோங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் வந்து காணப்படுது. இந்த தினத்தில் உங்களுடைய முக்கியமான விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவுல அமாவாசையை பற்றியும் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் சிம்மராசினியர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.